ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. டைம் இப்போது ஆறு மணி தான் ஆகுது. உண்மையாகவே சொல்கிறேன், பயங்கரமாக வேர்க்குது. இங்கே எல்லாம் அப்படியே தண்ணி மாதிரி ஓடுது இப்போவே இப்படி. அதனால தான் இன்றைக்கி வீட்டு வேலை எதுவுமே ஆரம்பிக்காமல் முன்னாடியே ஒரு இன்டர்வியூவாவது ஷூட் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போதே பயங்கரமாக வேர்த்து ஒரு மாதிரி நல்லா இல்லைல்ல, அதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க, கொஞ்சம் நீட்டாக அப்லோட் பண்ணலாம், கொஞ்சம் நீட்டாக இருங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால் முன்னாடியே இன்றைக்கி இன்ட்ரோ மட்டுமாவது ஷூட் பண்ணிடணும்னு ஷூட் பண்ணேன். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி வீட்டு வேலை நடந்ததுலேருந்து எப்போதுமே அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு அஞ்சு பன்னெண்டு பதிமூணு இந்த மாதிரி டைமுக்கு எழுந்திருப்பேன். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டீன் ஆனதுக்கப்புறமும் எழுந்திருக்கல. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். பயங்கரமாக இடுப்பு வலிக்குது. முன்னாடி வீட்டு வேலை நடந்து அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் வீட்டில் ஃப்ரீயாக இருந்தோம். இப்போ மறுபடியும் நேற்று வீட்டு வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று என்னென்ன வேலை நடந்ததுங்கிற அப்டேட் நான் கொடுக்கல, நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி காலையில் என்ன வேலை செஞ்சுருக்கேன்னு முதல்ல பாருங்கள். அஞ்சரைக்கு மேலே எழுந்திருச்சு சும்மா வாசல் மட்டும்தான் கூட்டி வச்சுருக்கேன், வேறு எந்த வேலையுமே செய்யலை. இங்கே பாருங்கள், அடுப்பில் அப்படியே சாம்பல் இருக்குது, இனிமேல் தான் எடுக்கணும். இன்றைக்கி காலையில் அதிகமாக வேலை இருக்காது. நேற்று ஈவினிங் சாப்பாடு சமைச்சேன். வீட்டில் யாருமே அதிகமாக சாப்பிடல. பக்கத்தில் எங்கேயோ ஒரு மேரேஜ் நடந்ததுங்களா, அங்கே போய் எல்லோரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அதனால சாப்பாடு அப்படியே இருக்குது. மார்னிங் எல்லாருக்குமே பழைய சாதம் தான். நேற்று ஈவினிங் சிக்கன் சமைச்சிருந்தோம், நல்லா சாப்பிட்டோம். ஆனால் இன்றைக்கி காலையில் சாப்பிட முடியாது. இன்றைக்கி காலையில் சும்மா கீரை மட்டும் பொரியல் பண்ணுவேன். நேற்று மார்க்கெட்லேருந்து அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க குழம்பு கீரை. வாரத்தில் நாலஞ்சு நாள் கண்டிப்பாக கீரை சாப்பிட்றோம். அதனால் கீரை பொரியல் மட்டும் தானே, வீடியோ எடுத்ததுக்கப்புறமே வேலை செய்யலான்னு செய்யலை. புதினா செடியை பற்றி கேட்டிருந்தீங்கல்ல, போச்சு. புதினா செடி இருந்த தடமே இல்லாமல் மாற்றிட்டாங்க பாருங்கள். முன்னாடி இந்த இடத்துல இருந்தது, அதுக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள் பூசணி கொடி, அதுவுமே காஞ்சு போச்சு. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் காஞ்சிருது. கத்தாழை எப்போ விழுந்ததுன்னே தெரியல, நிமித்தி வைக்கணும். செம்ம வெயிட்டாக இருக்குமே, அதனால் என்னவோ கீழே விழுந்துருச்சு. ஐயோ, தூக்கவே முடியல, உள்ளே போயிட்டு தூக்கி வச்சாதான். புதினா செடி காஞ்சு போயிருச்சுன்னு சொல்லி இந்த இடத்துக்கு மறுபடியும் மாற்றினாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. கோழியும் விட்டு வைக்கலை, செடியும் வளரல. வெயிலுக்கு ஒரு வேளை இப்படி ஆயிடுச்சோ என்னவோ. இங்கே பாருங்கள், புதினா செடியே இல்லை, இதுதான். ஓகே, இப்போ நேற்று என்னென்ன வேலை நடந்திருக்கு, மறுபடியும் இன்றைக்கி என்ன வேலை நடக்கும்னு பார்க்கலாம். நைட் விலாக் வீடியோவில் வந்து இங்கே பாதி செவரு முடிஞ்சிருக்கும், பார்த்துருந்துருப்பீங்க. நேற்று நேற்று காலையில் வந்து இங்கே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் பின்னாடி இங்கே பாருங்கள், இங்கே பின்னாடியும் பூசியிருந்தாங்க. இங்கே பூசினாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஜன்னல் வச்சாங்க. பாதி செங்கல் வந்து சிமெண்ட்டு செங்கல், இது வந்து மண் செங்கலுங்கும்போது நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. சும்மா பாதி பாதி செவர் தானே ஃபினிஷ் பண்ணாமல் இருக்குது. அதனால் ஒரே ஒரு லோடு மட்டும் சின்ன சின்ன செங்கலாக வாங்கினாங்க. அது ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு சொல்லி கொத்தனாரும் சொன்னாங்க. அதனால் சின்ன செங்கல் எல்லாத்தையும் வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இது நேற்று ஃபிட் பண்ணாங்க. இப்போ தான் அண்ணா தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த ஜன்னல் வந்து இங்கே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இங்கே சிமெண்ட்டு, இது வந்து இரும்பில். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று வந்து வீடியோ ஈவினிங் டைமில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், இங்கே கட்டட வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு நான் சிமெண்ட் எடுத்து கொடுப்பேன். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு உட்காந்துருக்கிற நேரத்தில் இதுக்காண்டியே வீட்டு வேலை நடக்கும். சப்போஸ் முன்னாடியே நம்ம ஒன்று ரெண்டு வீடியோ மொபைலில் வைக்கல அப்படின்னா தொடர்ந்து வீடியோ போட முடியாதுங்கிறனால முன்னாடியே ஒன்று ரெண்டு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு டே விலாகில் ஆட் பண்ணுவேன். இந்த மாதிரி இருக்கிறனால நேற்று வேலை செஞ்சுக்கிட்டே தான் வீடியோ எடிட் பண்ணுறேன். இந்த மாதிரிலாம் டே போகுது. முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக ரிப்ளை பண்ணியிருப்பேன். இருந்துமே ஒரு மூணு நாலு பேர் அவங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணுறதுல தான் அவங்க வேலையா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மரியாதையாக சொல்கிறாங்க, கார்த்திகா நீங்கள் என்னோடய கமெண்ட்டுக்கு மட்டும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லாரோட கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுறேன், பண்ணியிருக்கேன். நீங்கள் நே வேணும்னா போய் செக் பண்ணுங்கள். சரி, யாரும் கோவப்படாதீங்க. வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்போது என்னோடய வேலையை முடிக்கிறேன். அதனால் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். தண்ணி ஊற்றி முடிச்சிட்டாங்க அப்படின்னா எப்போதும் போல் மண் சலிச்சிட்டு சிமெண்ட்டு கலவையெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. வீட்டு வேலை ஆரம்பிப்பாங்க. நான் அதுக்குள்ளே கீரை பொரியல் முடிச்சிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் நேற்றுமே கொஞ்சம் லேட்டாக தான் சேர்ந்துக்கிட்டேன் சமைக்கிறனால. இப்போ வந்து கீரை பொரியல் மட்டும்தானே, அதனால் சீக்கிரமாக சேரணும். சீக்கிரமாக நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ஓகே, நான் கீரை பொரியல் செய்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன்.
டைம் இப்போ ஒரு எட்டு மணி இருக்கும். எப்போதும் போல் காலையில் மண் சலிச்சிட்டு சிமெண்ட்டு வாங்கிட்டு வந்து கலவையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஜன்னல் கிட்ட அந்த பாதி பூசாமல் இருந்ததுங்கள அதெல்லாம் பூசி முடிச்சிட்டாங்க. இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. தமிழ்நாட்டிலையுமே பூசுறதுக்கு முன்னாடி அந்த சைடும் இந்த சைடும் மூங்கில் குச்சி வச்சு கட்டியிருந்தாங்களே, அது வைப்பாங்களா இல்லையான்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் ஆல்ரெடி சிமெண்ட் அலமாரி மூணு ரெடி பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து நாலாவதாக இன்னொன்று ரெடி பண்ணாங்க. நேற்றே நான் வீடியோ எடுக்கல. ஒரு சில நாள் என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னா கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இப்போ வீட்டு வேலை, வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், அம்மா இல்லை. அம்மா இருந்தாலும் கூட சில டைம் சமையல் வேலையில் ஹெல்ப் பண்ண சொல்லிவிட்டு நான் டெய்லியும் வீடியோ போட்டுருவேன். எனக்கு வந்து இப்போதைக்கு வீடு கட்டுறது மட்டும்தான் கண்டென்ட்டாக இருக்கும். என்னால் இப்போ குக்கிங் வீடியோ பண்ண முடியாது, ட்ராவல் எங்கேயும் போக முடியாது, வீட்டு வேலை நடக்குதுங்கும்போது பணமும் கொஞ்சம் செலவாகுது. இந்த டைமில் வந்து டைம் ஒரு ஒரு மணி இருக்கும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தொண்டை காஞ்சு போயிடும். அதனால் முன்னாடி வீட்டு வேலை நடந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் பிரேக் இருந்தது தெரியுங்களா? அந்த டைமில் அப்பா இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போயிருப்பாங்க போல். இப்போ நம்ம வீட்டில் வேலை செய்யலை, அவங்க இன்னொரு இடத்துல தான் வேலை செய்கிறாங்க. அந்த வீட்டில் விளாம்பழம் மரம் இருக்கும் போல், நிறைய விளாம்பழம் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அண்ணாவுக்குமே இந்த ஜூஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இப்போ வந்து அண்ணா தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போன வருஷம் அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து சும்மா மாதுளம்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம். இன்றைக்கி வந்து அண்ணா சொன்னாங்க டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்களாம். அவல் சேர்ப்பாங்க, தேங்காய் சேர்ப்பாங்க, பூந்தி இருக்குங்களா அதெல்லாம் சேர்த்து செய்யலான்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே கையில் மிக்ஸ் பண்ணுறனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து இப்படி தான் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். முதல்ல அந்த வெள்ளாம்பழத்தை உடச்சி உள்ளே இருக்கிற அந்த விதை எல்லாமே சேர்த்து தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. தண்ணியில் கரைச்சதுக்கப்புறம் சாப்பாடு வடிகட்டுவேன் தெரியுமா, அந்த தட்டில் வச்சு சலிக்க போகிறாங்க. சக்கை விதையெல்லாம் மேலே இருக்கும், தண்ணியாக ஜூஸ் மட்டும் கீழே இறங்கிரும். ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போல்லாம் உங்கள் வீடியோ முன்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு. என்ன மாறுச்சு என்னங்கிறது எனக்கு தெரியல. தொடர்ந்து வீட்டு வேலை நடக்கிறனால அப்படியா, இல்லை பாப்பாவை சில டைம் நான் காமிக்கிறது இல்லை அந்த அதனால சொல்கிறீங்களா, இல்லை முன்ன மாதிரி குக்கிங் வீடியோஸ் எதுவும் இங்கே இருக்கிற கல்ச்சரில் குக்கிங் வீடியோஸ் போடுறதில்ல அதனால் சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. தயவு செய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வீட்டு வேலை முடிஞ்சு கம்ப்ளீட் ஆகட்டும், கண்டிப்பாக எல்லாத்தையுமே ட்ரை பண்ணலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அதே மாதிரி சலிக்கிறாங்க. எல்லாத்தையும் சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் வாழைப்பழம் ஒரு மூணு சேர்த்துக்கிறாங்க. வாழைப்பழத்தையும் நல்லா கையால் பிசைஞ்சு கரைச்சதுக்கப்புறம் அவல் ஊற வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி விடுறாங்க பாருங்கள். சின்ன பாத்திரமாக இருக்குது, சரியாக கரைக்க முடியலங்கிறனால சாப்பாடு செய்கிறது வாஷ் பண்ணி தான் வச்சுருந்தேன், அதில் போட்டு இப்போ கலக்கிட்டுருக்காங்க. அவல் எல்லாமே சேர்த்து கரைச்சதுக்கப்புறம் ஆப்பிள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அது சேர்க்குறோம். தேங்காய் வாங்கியிருந்தாங்க, தேங்காய் வந்து திருகி சேர்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி சொன்னாங்க, கெட்டு போனனால சேர்க்கலை. நெக்ஸ்ட் என்ன சேர்க்குறாங்க அப்படின்னா பூந்தி சேர்க்குறாங்க. விளாம்பழம் வந்து நார்மலாகவே நல்லா இனிப்பாக இருக்கும், இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் சீனி மிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஒரு வழியாக ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து குடித்தோம், நல்லா இருந்தது. ஆனால் எல்லாம் மிக்ஸ் பண்ணனாலேயும் என்னவோ சீனி மிக்ஸ் பண்ணியும் எனக்கு என்னவோ ரொம்ப இனிப்பாக இருந்த மாதிரி தெரியல, நார்மலாக இருந்தது. இருந்தாலுமே ஜூஸ் எல்லாம் ரொம்ப இனிப்பாக இல்லாமல் நார்மலாக குடித்தா தான் நல்லதுன்னு சொல்லி கூட நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். அதனால் குடித்தோம். குடிச்சிட்டு இருக்கும்போது நான் ஏன் என்ன காமிக்கல அப்படின்னா, வெயிலில் நல்லா வேலை செஞ்சுருக்கேன்னா என்னோடய ஃபேஸ் டல்லானாவே சில பேர் சேடாக பேசுவீங்க.
ரொம்ப டல்லாக இருக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, சரியாக சாப்பிடுங்க, ரொம்ப வீக்காக இருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய பேசுவீங்கள்ல, அதனால தான் நான் காமிக்கல. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக குடித்தோம். இது வந்து இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. எப்போதும் போல் கலவையெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த சைடு நாங்கள் ரூம் மேக் பண்ணுறதா சொல்லியிருந்தோம்ல, அது வந்து நெக்ஸ்ட்டு கிச்சனாக மாறிடுச்சுல்ல, அந்த இடத்துல செவரு வச்சாங்க. பாதி செவர் ஆல்ரெடி வச்சுருந்தோம். இப்போ இன்றைக்கி அந்த சின்ன சின்ன செங்கல் இருக்குங்கள்ல, அதை வச்சு தான் செவரு கட்டியிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரையும் இந்த வேலை செஞ்சாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் முன்னாடி அடுப்பு இருந்தது தெரியுங்களா, அந்த இடத்துல இப்போ பூசிகிட்ருக்காங்க. இந்த சைடு காஞ்சிருந்தது வந்து நேற்றே முடிச்சிட்டாங்க. கார்னர் இருக்குங்கல்ல, அதில் வந்து இனிமேல் தான் பூசுவாங்க. கார்னரில் பூசுகிறதே கொஞ்சம் லேட் ஆகுது. செவரில் பூசுகிறத விட கார்னரில் பூசுறது இன்னுமே கொஞ்சம் லேட் ஆகும். அங்கே என்னோடய ஹஸ்பண்ட் எப்போதும் போல் தண்ணி ஊற்றிட்டுருக்காங்க. டைம் இப்போது ஒரு மணி. இன்றைக்குமே நான் வேலை செஞ்சிட்ருக்கும் போதே தான் எடிட் பண்ணுறேன். இங்கே இருக்கிற வெயிலுக்கு வாய்ஸ் ஓவர் மட்டுமே ஒரு வேளை டூ த்ரீ மினிட்ஸ்க்கு வாய்ஸ் ஓவர் பண்ணும்போதே பயங்கரமாக தொண்டையெல்லாம் காஞ்சு போயிடுது. அவ்வளோ வெயிலுங்க, சத்தியமாக சமாளிக்கவே முடியல. டைம் இப்போது ரெண்டு மணி ஆகுது. காலையில் வீட்டு வேலை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு சாப்பிட்றதுக்கு பத்து மணி. எல்லாருமே பத்து மணிக்கு தான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் லன்ச் டைம் வந்து மூணு மணி இல்லாட்டி நாலு மணி. லேட்டாக சாப்பிட்றனால எங்களுக்கு வந்து டைமிங்லாம் சரியாக தெரியாது. அதை விட வேலை நடக்குதுங்களா. இப்போது அண்ணா முன்னாடி பூசிகிட்டு இருந்த இடம் முடிஞ்சிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்கல்ல, அந்த செவரில் பாதி முடிய போகுது. இதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பிஸியாக போகும். ஈவினிங் மறுபடியும் இப்போ வேலை செஞ்சதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி காலையிலையுமே சமைக்கல ஃப்ரெண்ட்ஸ், நான் ஈவினிங் டைம் சமைக்கணும். இப்போயுமே டூ த்ரீ வீடியோ எடிட் பண்ணுவேன், ஆட் பண்ணுவேன், எடிட் பண்ணுவேன், மறுபடியும் எடுப்பேன், ஆட் பண்ணுவேன், எடிட் பண்ணுவேன். இப்படி தான் டே போயிட்டுருக்கு. இங்கே வேலை எப்படி போயிட்டுருக்கு, நான் என்ன மாதிரி வேலை செய்கிறேன்னு எக்ஸ்பிளைன் பண்ணதை புரிஞ்சுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் ரொம்ப thanks. Okay, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.